karur நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தங்கவேலை ஆதரித்து அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது மாட்டு வண்டி ஓட்டி வாக்காளர்களிடம் வாக்கு சேகரித்தார். karur நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் தங்கவேல் நிறுத்தப்பட்டுள்ளார். அவரை முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் தொகுதி முழுவதும் அழைத்து சென்று அறிமுகம் செய்து வைத்து பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வரிசையில் இன்று அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சாலப்பாளையம், விஸ்வநாதபுரி, பள்ளப்பாளையம், பௌத்திரம் உள்ளிட்ட கிராமங்களுக்கு பிரச்சார வாகனத்தில் சென்று வாக்காளர்களை சந்தித்து இரட்டை இலைக்கு வாக்குகளை சேகரித்து வருகிறார். முன்னதாக வாக்கு சேகரிக்க வரும் வேட்பாளருக்கு பட்டாசு வெடித்தும் பொன்னாடை அணிவித்தும் ஆரத்தி எடுத்தும் வரவேற்பு அளித்து வருகின்றனர். விஸ்வநாதபுரியில் வேட்பாளர் தங்கவேலுடன் முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் மாட்டு வண்டி ஓட்டி வாக்காளர்களிடம் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர், ஜோதிமணிக்கு கை சின்னத்தில் போடுற ஓட்டும் நோட்டாவுக்கு போடுற ஓட்டும் ஒன்றுதான். ஜோதிமணி நமக்கு தண்ணீர் கொடுக்காத கர்நாடகா துணை முதல்வர் சிவகுமார் கூட தான் இருக்கிறார். தண்ணீர் திறந்துவிட கேட்கல தொகுதிக்குள்ள வராமல் ராகுல் காந்தியுடன் நடைப்பயணம் மேற்கொள்கிறார் என கூறி அதற்கான புகைப்படங்களை வாக்காளர்களிடம் காண்பித்து வாக்குகளை சேகரித்து வருகின்றார்.
வேலை கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காங்களா? அதிமுக ஆட்சி காலத்துல தான் இந்தியாவிலேயே karur மாவட்டம் 2வது இடம், 100 நாள் வேலை திட்டத்துல 2வது இடம் வாங்கினது. கேட்ட வேலை அத்தனையும் வாங்கி கொடுத்தவன் நானு. இன்னைக்கு இந்த விடியா திமுக அரசுக்கு ஓட்டு போட்டு 100 நாள் வேலை கிடையாது. வேலை செஞ்சீங்கன்னா சம்பளம் கிடையாது. அதுதான் இன்னைக்கு நிலைமை. பேசுறத பூரா பொய்யா பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மா என்ன பேசுறதுன்னு தெரியல, மரக்கல்ட்டு போச்சாட்டு இருக்குது. மெடிக்கல் காலேஜ் நாங்க கொண்டாந்தா, ரிங் ரோடு கொண்டாந்தோமா, என்ன பேசுன்னு தெரியல. கம்முன்னு அதிமுக வந்துட்டா கூட பரவாயில்ல. ஏன்னா அப்பதான் திட்டத்தை சொல்ல முடியும். எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்கு. அதனால நீங்க எல்லாம் நல்லா சிந்திச்சு ஓட்டு போடுங்க, தங்க வேலை ஓட்டு போடுங்க. அந்த மாதிரி பாத்திருக்கீங்களா எங்காவது நீங்க 5 வருஷமா? அடையாளம் தெரியாது, போஸ்ட் இது இருக்குன்னா பார்த்துக்க வேண்டியதான். அதனால தங்க வேலண்ண வந்து எளிமையானவர், நீங்க அவருக்கு ஓட்டு போடுங்க. ஜோதிமணிக்கு போடுற ஓட்டு நோட்டாவுக்கு போடுற ஓட்டுக்கு சமம். இதுதான் நோட்டாவும் ஜோதிமணிக்கு போடுற கைக்கு போடுற ஓட்டுமே நோட்டாவுக்கு போடுற ஓட்டு ஒண்ணுதான். ஏன்னா இதோட முடி இப்ப ஓட்டு போட்டீங்கன்னா அவ்வளவுதான், போயிடுவாங்க. இப்ப ஓட்டு போட்டா போயிருவாங்க. அவங்க கர்நாடகத்துடைய துணை முதலமைச்சர் சிவகுமார் கூட போய் போட்டோ எடுப்பாங்க. இப்ப சிவகுமார் தான் தண்ணி ஒரு சொட்டு தண்ணி கொடுக்க மாட்டோங்கிறார். எப்படி தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கொடுக்க மாட்டாரா காவேரியில?
அவங்க தான் கட்சிக்காரங்க, அவங்க காங்கிரஸ் தான் அங்க சிவகுமார் இருக்கார் துணை முதலமைச்சர். அதே மாதிரி நம்ம வந்து ராகுல் காந்தியோட நடைபயணம் போச்சு. கம்முன்னு தொகுதிக்குள்ள போயிருந்தா கூட மக்கள் நினைச்சு பார்த்து ஓட்டு போடுவாங்க. எங்க போனாலும் தேக்குறாங்க. ஏன், என்ன காரணம்? ஒரு வேட்பாளரை பார்க்கலைன்னா, ஏரியா பக்கம் போகல, மக்களை பார்க்கலைன்னா கேட்கத்தான் செய்வாங்க. கேட்கறாங்களா இல்லையா? அதனால நீங்க எல்லாம் சிந்திச்சு ஓட்டு போடணும். நம்ம ஆட்சி வரணும், மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகணும்னா இந்த தேர்தலில் தங்கவேலன் ஜெயிக்கணும். அதனால பொய்யை மட்டுமே முதலீடா வச்சு வந்து பொய் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனால அதையெல்லாம் நீங்க நம்பாதீங்க. 100 நாள் வேலை திட்டம் நம்ம கவர்மெண்ட் வந்தா தான் முதல்ல மாதிரி கிடைக்கும். புரியுதா? இப்ப உங்களுக்கு தெரியுதுல்ல, வேலை இருக்காப்பா 100 நாள் வேலை எல்லாம் பஞ்சாயத்துல பூரா கட் பண்ணி விட்டான், கிடையாது. அதனால மறந்துடாதீங்க. ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க, தங்கவேலனுக்கு ஓட்டு போடுங்க.